வணக்கம் மக்களே, சாயங்காலம் அந்திமந்தாரம் பாருங்க. இது ஒன்று வாடாமல்லி கலரு, இந்த கலரு மஞ்சள் கலரு, வெள்ளை கலரு. வெள்ளையில் புள்ளி உள்ளது உண்டு, அது இன்னைக்கு விரியல்ல போல இருக்குது. பாருங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாட்டு மாடிக்கு வந்திருக்கோம். செடிகளெல்லாம் வெயில்லையும் பனியிலையும் நாசம் ஆகிட்டு பார்த்துடுங்க. பின்ன கொஞ்சம் பராமரிப்பும் கம்மி. இந்த கொம்புகளெல்லாம் ஒடிச்சு விட்டெடுத்து நல்ல இதாக பார்க்கணும். அதுக்கு இப்போ டைம் பத்தலை. டைம் பத்தாததுனால எல்லாம் கொஞ்சம் பூக்களெல்லாம் பாருங்கள் குட்டி ஆகிட்டு பத்தியாளா. இன்றைக்கி வெள்ளை ஒன்று, இந்த கலர் ஒன்று, மஞ்சள் ஒன்று, வாடாமல்லி கலர் ஒன்று, அப்படி 4 கலர் இன்னைக்கு பூத்துருக்கு மஞ்சளில் வரி. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி 4 கலரில் பூ பூத்துருக்கு பார்த்துருங்க. வணக்கம்.